நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று நீங்கள் தேவ ஆவியால் வழிநடத்தப்படுகிறீர்களா என்பதை குறித்து தியானிக்கலாம். ஆதியாகம புத்தகம் முதல் வெளிப்படுத்தல் புத்தகம் வரை நாம் பேசும், ஆறுதல் அளிக்கும், வழிகாட்டும், நேசிக்கும், கடிந்து கொள்ளும் மற்றும் தண்டிக்கும் ஒரு தேவனை காண்கிறோம். அப்போஸ்தலர்கள் செய்த ஊழியத்தின் சிறப்பம்சம் என்னவெனில், அவர்கள் பரிசுத்த ஆவியின் குரலை கேட்க முடியும் என்ற உண்மையின் அடிப்படையில் அது அமைந்ததுதான். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கும் போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்திற்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார் என்று அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் மருத்துவராகிய லூக்கா பதிவு செய்திருக்கிறார். ஆகவே 3 மற்றும் 4ஆம் வசனங்களில் அவர்கள் உண்மையில் பரிசுத்த ஆவியானவரால் அனுப்பப்பட்டார்கள் என்றும் பரிசுத்த ஆவியின் சத்தத்தை அவர்கள் கேட்க முடிந்ததால் இது நடந்தது என்றும் பார்க்கிறோம். இன்றைய கிறிஸ்துவத்தில் ஒவ்வொரு முறையும் பரிசுத்த ஆவியானவர் பேசப்படும் போது பல்வேறு மத பிரிவினர்களிடையே அதை குறித்து வாக்குவாதங்களும் பிளவுகளும் இருப்பதை நாம் காணலாம். பரிசுத்த ஆவியானவர் சத்தத்தை கேட்பதும் அவரால் வழிநடத்தப்படுவதும் ஒரு வரமாக இருப்பதற்கு பதிலாக சபையானது பரிசுத்த ஆவியானவரை ஒரு சக்தியாக அல்லது வல்லமையாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த மெல்லிய சத்தத்தை குறித்த விவாதங்கள் இன்று வரை தொடர்கின்றன. மேலும் கிறிஸ்துவின் சரீரத்தில் உள்ள பெரும்பான்மையானவர்கள் கர்த்தர் அச்சிடப்பட்ட வேத வார்த்தையின் மூலம் மட்டுமே பேசுவார் என்று நினைக்கின்றனர். நம் மத்தியில் வாசம் செய்யும் வார்த்தையின் ஆசிரியராகிய ஆவியானவர் மூலம் அல்ல என்ற எண்ணத்துடன் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். கடற்படையின் கட்டிடக்கலை படிக்காமலேயே ஒரு சாதாரண விவசாயியாய் இருந்த நோவாவால் பேழையை உருவாக்க முடிந்தது. ஏனென்றால் அவன் கர்த்தரின் சத்தத்தை கேட்கத் தொடங்கினான். ஆடுகளுக்கு பின் சென்ற மேய்ப்பனாகிய மோசே கர்த்தரின் சத்தத்தை கேட்டு எந்த பயிற்சியும் இல்லாமலேயே கட்டிட பொறியாளர், அதாவது என்ஜினியராக ஆனான்.
முறையான கல்வி இல்லாமலேயே ஆபிரகாம், நோவா, மோசே, தாவீது போன்றவர்களை தேவன் அவர்கள் பணித்துறையில் பயன்படுத்த முடிந்தது. அப்போஸ்தலனாகிய யோவான் சபைக்கு எழுதிய தனது முதல் நிருபத்தில் 2வது அதிகாரம் 27வது வசனத்தில், நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை, அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமாயிருக்கிறது, பொய் அல்ல, அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக என்று தெளிவாக எழுதுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபத்தில் ரோமர் 8வது அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து நான் முடிக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். இன்றும் என்றும் இந்த ஆவியானவரே உங்களையும் என்னையும் நடத்துவாராக. ஆமேன்.